இங்கே வந்து ஒரு ஐயாயிரம் குடும்பத்துக்கு மேலே இந்த ஊரில் இருக்குது. ஆற்றை உடச்சி பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ இங்கே வந்திருக்கு. வீடு ஒரு வீடு ஒரு இருபது முப்பது வீடு இங்கே இடிஞ்சு விழுந்துட்டியா. சாப்பாடுக்கும் பசிக்கும் ரொம்ப சங்கடத்தில் மக்கள்லாம் கஷ்டப்படுதாங்க. உங்களால் ஏண்ட உதவியை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஐயா வணக்கம், என் பேர் சந்திரபோஸ். என்னுடைய ஊர் வந்து சொக்கப்பழங்கரை, திருச்செந்தூர் தாலுகா சொக்கப்பழங்கரை,
ஆத்தூர் பக்கத்தில் இருக்கா?
ஆத் ஆமாம் ஆத்தூர் பக்கத்தில் இருக்குது அந்த ஊர் சொக்கப்பழங்கரை.
ஆ.
இங்கே வந்து ஒரு ஐயாயிரம் குடும்பத்துக்கு மேலே இந்த ஊரில் இருக்குது. ஆற்றை உடச்சி பாருங்கள், அவ்வளோ அவ்வளோ இங்கே வந்திருக்கு. வீடு ஒரு வீடு ஒரு இருபது முப்பது வீடு இங்கே இடிஞ்சு விழுந்துட்டியா. சாப்பாடுக்கும் பசிக்கும் ரொம்ப சங்கடத்தில் மக்கள்லாம் கஷ்டப்படுதாங்க. உங்களால் ஏண்ட உதவியை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஐயா. எல்லாம் கையெடுத்து கும்பிடு தான் மற்றவங்களுக்கு இல்லை என்னென்ன கஷ்டப்பட்டோங்கிறவங்க அடிப்பட்ட வசதியில் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு படுக்க பாய் இல்லை, சாப்பாடு ஒன்றும் சாப்பாடு இல்லை. உங்களால் ஏண்ட உதவி நீங்கள் பண்ணுங்கள்
வெள்ளம் அன்னைக்கு எப்படி வந்தது? ஊருக்குள்ளே எப்படி இருந்தது அது?
ஐயா. நாங்கள் மூட்டை வச்சு வரிசையாக அடிக்கிட்டே இருந்தோம்.
ம்.
அடுக்கு அடுக்கு நிற்கவே இல்லை.
ம்.
பார்த்தா அதுக்கப்புறம் நாங்கள் கரையை ஏறி போனோன்னா உடச்சிட்டு உடச்சிட்டு ஊர் மக்கள்லாம் ஆட்டோவில் ஏற்றி சேஃப்டிக்காக ஸ்கூலுக்கு கொண்டு போயிட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எங்கள் ஊரில் யாருமே கிடையாது, எதுவுமே கிடையாது. ஊர் ஆடு மாடெல்லாம் எல்லாம் யார் மாடு எல்லாமே போச்சு. வைக்காடு வைக்காடுலாம் எல்லாம் மண்ணு மண்ணாக தூத்திட்டு ஊருக்கு வந்து வாழை அந்த வைக்காடுலாம் மண்ணாக தூத்தி இதாகிட்டு.
மரம் விழுந்துட்டோ?
ஆமாம், இந்த மரம் இல்லைன்னா ரொம்ப சேதாரமாக இருக்கும் சார்.
ம்.
சார் அதான் ஆத்தாங்கரை.
ஆ.
இது வந்து இவ்வளோ காடு உடஞ்சிருக்கு சார். ஒரு ஒரு பணம் வச்சதுக்கு ஆழம் இருக்குங்க.
ம்.
ஒரு பத்து நேரத்துக்கு ஆழம் இருக்குது. ஒன்றும் எங்களுக்கு போக்குவரத்து ஒன்றுமே கிடையாது. ஒன்றும் இந்த செவருக்கு அது கவர்மெண்ட்லேருந்து நிதி ஒதுக்கி எங்களுக்கு அம்ம செவரு கட்டினா தான் நாங்கள் எதுவும் போக முடியும், வர முடியும்.
ஊர் எந்த ஊரு? ஆ
என்னாச்சு?
ம் அங்கே பார்த்து சொல்லுங்க. விழுந்து போட்டு நாங்கள் நல்ல வேளை வெளியே ஓடி வந்துட்டோம். பஸ். ஆமாம், இல்லாட்டா நாங்களே எங்கள் பிள்ளை குட்டி எல்லாரும் நாங்கள் இறந்து போயிடுவோம்.
மிக்சி, கிரைண்டரு, மெத்தை, வீடு எல்லாம் அப்படியே எல்லாம் போ- போச்சு.
ரெடி மெத்தைய ரெடி. இப்போ மக்
எல்லாம் கழுவி கழுவி இப்போ நாலு நாளாக வேலை பார்த்துட்டு இருக்கோம்.
மக் நான் சொன்னேன் மக்கைய அரிசி போட்டுக்கு.
துணிமணி, பீரோலு. ஆமாம், பீரோலு எல்லாம் வீட்டை இன்னைக்கு தான் கழுவிட்டு கிடக்கும் வீடு.
ஐயோ மக்கைய இப்போ அரிசி. ஆ
ம்.
சரியா?
நவுருங்க.
வீட்டை ஒன்று
வாங்க, வீட்டு வாங்க.
எல்லாமே மெத்தை.
அந்த வரை இருக்குல்ல, அது வரைக்கும் போயிருக்கேன். அந்த தெரியுதுங்க, அதுக்கு அங்கிட்டு உள்ள போயிருக்கு.
ஓ.
அவ்வளவும் கா துணியே காயப்போட முடியல கிடக்கு. அவ்வளோ பீ.
ஒரு பாத்திரம் பாத்திரம் வாங்கி குளம்.
ம்.
அந்த.